அதிமுகவை தொடர்ந்து பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறினார் pawan kalyan. ஆந்திர அரசியலில் பரபரப்பு. தென்னிந்தியாவில் அதிமுகவிற்கு அடுத்தபடியாக தெலுங்கு நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அதிரடியாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து தொண்டர்கள் மத்தியில் பேசிய நடிகர் pawan kalyan, ஆந்திராவுக்கு தெலுங்கு தேசம் கட்சி தேவை, தெலுங்கு தேசம் கட்சியை வலுப்படுத்துவது நம் கட்சியின் கடமை என தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் பாஜகவுடன் கூட்டணி சேர chandrababu naidu முயற்சி மேற்கொண்ட நிலையில் அதற்கு பாஜக ஒத்துழைப்பு தரவில்லை. இதனிடையே சந்திரபாபு நாயுடுவை jagan mohan reddy அரசு திடீரென கைது செய்தது. இதற்கு பின்னணியில் பாஜக இருக்கலாம் என கருதப்படுகிறது. காரணம், பாஜக தலைமையின் உத்தரவுகளை கூட்டணி சேராமலேயே நிறைவேற்றி வருகிறார் jagan mohan reddy. சந்திரபாபு நாயுடுவை பலவீனப்படுத்திவிட்டு அந்த இடத்தை கூட்டணி கட்சிகளின் பலத்தை பயன்படுத்தி பாஜக பெற்றுவிட முயற்சிப்பதாக சந்தேகங்கள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்த முக்கிய கட்சியான ஜனசேனாவின் முன்பு மோடியா சந்திரபாபு நாயுடுவா என்ற இரண்டு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட நிலையில் அவர் chandrababu naidu பக்கம் சென்றுள்ளார். ஏற்கனவே ராஜமுந்திரியில் சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து அவரது கூட்டணியில் இணைந்ததாக கூறிய pawan kalyan பாஜகவும் தங்கள் கூட்டணியில் சேர வேண்டும் என கூறியிருந்தார். தற்போது பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டதாக அறிவித்துள்ளார். தென்னிந்தியாவில் அதிமுகவிற்கு அடுத்தபடியாக முக்கிய கட்சியாக பார்க்கப்பட்ட ஜனசேனாவும் பாஜக கூட்டணியில் இருந்து விலகி இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.